அன்பிற்கினிய சகோதர நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டும் ஆக என்கிற பிரார்த்தனைகளோடு நமக்கெல்லாம் தெரியும் இலங்கையில் கடந்த சில நாட்களாக முஸ்லீம்களுக்கு மத்தியிலே மிக முக்கியமான பேசுபொருளாக மாறி தான் இலங்கைக்கு சவுதி அரேபியாவிலிருந்து அனுப்பப்பட்ட குரான் மொழிபெயர்ப்பு பிரதிகள் வெளியே விடப்படாமல் சுங்கத்திலே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது இப்படி சுங்கத்திலே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குரான் பிரதிகளை வெளியே எடுப்பதற்கான முயற்சிகள் செய்ய பட வேண்டும் என்கிற கருத்தாடல்களுக்கு மத்தியில் இது எப்படி கொண்டு வரப்பட்டது யாரால் தடுத்து வைக்கப்பட்டது இப்போது அதனுடைய நிலை என்ன என்பதை பற்றியெல்லாம் நம்ம ஏற்கனவே இரண்டு வீடியோக்கள் தெளிவாக தெரிவித்திருந்த நிலையில் கடந்த பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை இரவு எட்டு மணி அளவில் கொழும்பு தெகிவலையில் அமைந்திருக்கக்கூடிய ரோஸ்வுட் மண்டபத்தில் வியாவன் சார்பாக ஒரு முக்கியமான கூட்டத்தை இந்த குரானை விடுவிப்பது தொடர்பாக நம்ம நடத்தி இருந்தோம் உளமாக்கல் புத்திஜீவிகள் சமூக பிரதிநிதிகள் ¿Qué பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிவில் சமூக பிரதிநிதிகள் அகிலங்கை ஜம்மியாவினுடைய பிரதிநிதிகள் என்று பல தரப்பாலும் பல பேரும் கலந்து கொண்டிருந்த இந்த நிகழ்வு அமைப்பு ஆர்கனைஸ் பண்ணி இருந்த அதே நேரத்தில் இதற்கான முழுமையான ஆலோசனைகளையும் வழிநடத்தல்களையும் சிரேஷ்ட சட்டத்தரணிகளான சகோதரர் சிராஸ் அவர்களும் சகோதரர் ஹபீப் அவர்களும் முழுமையான ஆலோசனைகளோடு முன்னின்று வழிநடத்தி இருந்தார்கள் நிகழ்விலே கலந்து கொண்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதே போன்ற சமூக பிரதிநிதிகள் அத்தனை இந்த பேரிடத்திலும்ரான் மொழிபெயர்ப்பு வெளியிலே கொண்டு வருவது முக்கியம் பெறப்பட்ட ஆலோசனைகள் முன்வைக்கப்பட்டது நாங்கள் இப்படி ஒரு ஆலோசனை நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறோம் இது சரியாக இருந்தால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளலாம் இல்லை என்றால் நீங்கள் மேலதிகமான உங்கள் ஆலோசனைகளை குரானை வெளியே எடுப்பதற்காக தர முடியும் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்த நேரத்தில் அங்கு பங்கெடுத்திருந்த அத்தனை பேரும் அவர்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டிருந்தார்கள் இறுதியாக நிகழ்வினுடைய தீர்மானத்தை சிரேஷ்ட சட்டத்தரணி சகோதரர் சிராஸ் நூர்தீன் அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே முன்வைத்தார்கள் முதலாவதாக இந்த குரான் பிரதிநுடைய யதார்த்தம் என்ன இது ஏன் விடுவிக்கப்பட வேண்டும் விடுவிக்கப்படாமல் இருப்பதற்கான காரணங்கள் என்ன விடுவிக்க வேண்டியதன் சமூக அவசியம் என்ன என்பதையெல்லாம் மிக தெளிவாக காரண காரியங்களோடு ஆதாரங்களோடு எழுதி எழுத்து வடிவிலே ஒரு கடிதமாக இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை சந்தித்து கையெழுத்து தெளிவூட்டுவது என்கிற முதன்மை தீர்மானம் எடுக்கப்பட்ட நிலையில் இரண்டாவதாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த குரானுடைய சிங்கள மற்றும் தமிழ் மொழிபெயர்ப்பு பிரதிகளை வெளியிலே எடுப்பதற்காக விடுவிப்பதற்காக அகில செம்மையத்துள் உலமாவினுடைய யதார்த்தமான நிலைப்பாடு என்ன என்பதை அவர்களிடமிருந்தே எழுத்து மூலமாக பெற்றுக்கொள்வது என்கிற தீர்மானமும் எட்டப்பட்டிருந்தது திருமறை குரான்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதில் அகில இங்கை உலமா தெளிவாக பல கட்டங்களில் அவர்களுடைய அறிக்கைகளை சமர்ப்பித்திருக்கிறார்கள் வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறார்கள் இருப்பினும் நாம் ஜனாதிபதியிடத்தில் இது பற்றி செய்திகளை கொண்டு செல்லும் போது நிலைப்பாடு என்ன என்று கேட்கிற போது அதற்கான அவர்களிடத்தில் நாங்கள் பெற்றுக்கொண்ட எழுத்து மூலமான கடிதப்பிரதி இதுதான் என்பதை ஒப்படைப்பதற்கான தேவையாகவும் இந்த ஏற்பாடு அந்த முன்வைக்கப்பட்டிருந்தது எட்டப்பட்ட ஒரு முக்கியமான தீர்மானம் என்னவென்று சொன்னால் இலங்கையிலே இலங்கைக்குள் புத்தகங்களை கொண்டு வருவதற்கு குறிப்பாக திருமறை குரான் திருமறை குரானுடைய மொழிபெயர்ப்பு போன்றவற்றை கொண்டு வருவதற்கு இடையூறாக தடையாக நிற்கக்கூடிய மீளாய்

அது என்னவென்று சொன்னால் தற்போது தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய திருமறை குரானுடைய மொழிபெயர்ப்புகளை தடுக்கும் விதமாக மீளாய்வு குழுவினால் ரிவ்யூ கமிட்டியினால் முன்வைக்கப்பட்டிருந்த காரணங்கள் என்னென்று சொன்னால் இந்த மொழிபெயர்ப்புகளில் இருக்கக்கூடிய ஜிஹாது பற்றிய வசனங்களுக்கு விளக்க உரை இல்லாமல் இருக்கிறது இப்படியே இதை வெளியே விட்டால் இதை தப்பும் தவறுமாக புரிந்து கொள்வார்கள் எனவே தான் இதை வெளியில் விட முடியாது என்று அவங்க சொல்லியிருந்தாங்க இப்படி குறித்த வசனங்களுக்கு விளக்க உரை போடப்பட்டால் தான் திருமறை குரான்கள் விடுவிக்க முடியும் என்கிற ஒரு நிலை வருமாக இருந்தால் அதற்கு அகிலங்கை செம்மியாவிடம் இருக்கக்கூடிய குறித்த விளக்க பகுதிகளைப் பெற்றுக்கொண்டு அவற்றை குறித்த குரானுடைய பின்பகுதியிலே இணைத்துக் கொடுப்பதற்கு வீயாவன் அமைப்பு தயாராக இருக்கிறது முஸ்லிம் கலாசார திணைக்களத்தினுடைய பெயரில் தான் இந்த குரான்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது எனவே அவர்கள் விடுவித்து தருவார்களேயானால் இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு பிரஸ்ல நம்ம அதை ஒப்படைச்சி அதுக்கு தேவையான விளக்க குறிப்புகளை இணைத்து அதை அப்படியே முஸ்லிம் கலாசார திணைக்களத்தில் நாம் ஒப்படைப்பதற்கு தயாராக இருக்கும் இதற்கான முழுமையான செலவையும் அமைப்பே எடுத்துக்கொள்கிறது என்கிற ஒரு முக்கியமான யோசனையும் குறித்த கூட்டத்திலே முன்வைக்கப்பட்டிருக்கிறது கலந்து கொண்ட அத்தனை சகோதரர்களும் அலமது குரான் வெளியே கொண்டு வரப்பட வேண்டும் குரான் மட்டுமல்ல இலங்கை இஸ்லாமிய சகோதரர்கள் பயன்படுத்தக்கூடிய புத்தகங்கள் தடைகளை குழு என்கிற பெயரில் ஒரு குழு நியமிக்கப்பட்டு இப்படியான முறைகளில் செயல்படுத்தக்கூடாது எனவே மொத்தமாக கலைக்கப்பட வேண்டும் வேண்டும் என்பதில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாத்திரமல்ல அங்கு கலந்து கொண்டிருந்த அத்தனை சிவில் சமூக பிரதிநிதிகள் புத்திஜீவிகள் கற்றவர்கள் அத்தனை பேருமே ஒற்றை கருத்தாக முன்மொழிந்ததை நாம் பார்த்த அதே நேரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் சார்பாக பல முக்கியமான முனைப்புகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த செய்திகளும் அந்த இடத்திலே பகிர்ந்து கொள்ளப்பட்டிருந்தது எனவே நம்முடைய முயற்சியை நாம் திறம்பட செய்திருக்கிறோம் என்று நம்புகிறோம் இலங்கை இஸ்லாமியர்களுடைய மிக உரிமையாக இருக்கிற இந்த திருமறை குரான்கள் விடுவிக்கப்பட வேண்டும் நாம் உயிரினும் மேல் நேசிக்கக்கூடிய குரான்கள் மீது கலங்கம் சுமத்தப்பட்டுவிடக் கூடாது குரானுடைய மொழிபெயர்ப்பை படிப்பதால் ஒருவர் வழி தவறிவிடுவார் ஈடுபட்டு விடுவார் என்ற கருத்தை நாம் ஒப்புக்கொள்ளுகிற விதமாக ஒரு நிலை உருவாகிவிடக் கூடாது காரணத்தினால்தான் இந்த முயற்சிகளை வெறும் பேச்சில் மாற்றம் கடந்து செல்லாமல் மொத்தமாக நாம் இவற்றை விடுவித்து மக்களுக்கு பயனுள்ளதாக ஆக்க வேண்டும் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளைத்தான் தேட வேண்டும் என்கிற முனைப்பில்தான் இதனை நாம் செய்திருக்கிறோம் சகோதர்களுக்கு பல சகோதரர்களும் ஒத்துழைப்பு வழங்கினார்கள் என்னுடைய அழைப்பை ஏற்று பல முக்கியஸ்தர்களும் அந்த இடத்திற்கு வருகை தந்திருந்தார்கள் குரான் மீதான அவர்களுடைய பற்றும் இஸ்லாம் மீதான அவர்களுடைய ஈர்ப்பும் குரானை பாதுகாக்க வேண்டும் என்கிற அவர்களுடைய ஆர்வத்திற்கும் அல்லாஹு தாலா அருள் பாலிக்க போதுமானவன் அத்தனை பேருடைய இந்த தூய எண்ணங்களையும் இறைவன் புரிந்து கொள்ள வேண்டும் இலங்கை இஸ்லாமிய சமூகம் முழுமையாக ஒரு வரிசையில் நின்று இந்த குரான்களை விடுவித்து நம்முடைய மார்க்கத்தின் மூல ஆதாரமாக இருக்கக்கூடிய திருமறை குரானுடைய இந்த இந்த பிரதிகளை மக்கள் மயப்படுத்துவதற்கு அல்லாஹு அருள் உரிவானாக பிரார்த்தனைகளோடு தொடர்ந்தும் இது தொடர்பான அப்டேட்டுகளை உங்களுக்கு நாம் நடைபெறுகிற தருணங்களில் தருவதற்கு தயாராக இருக்கிறோம் ஆலமி